பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி இரண்டில் ஐந்தாம் கணக்கு பார்க்கிறோம். நூறு சென்டிமீட்டர் ஆரமுடைய வட்டத்தில் இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் நீளமுடைய வட்டவில் மையத்தில் தாங்கும் கோணத்தை பாகையில் காண்க என கேட்கப்பட்டுள்ளது. நூறு சென்டிமீட்டர் ஆரமுடைய வட்டம் என கொடுக்கப்பட்டுள்ளது. ஆரம் என்பதை ஆறுன்னு குறிப்பிடலாம். ஆரத்தின் மதிப்பானது நூறு சென்டிமீட்டர். இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் நீளமுடைய வட்டவில், அப்போ வட்டவில்லின் நீளத்தை எஸ்ன்னு குறிப்பிடலாம். அது எஸ்ஸின் மதிப்பு என்னன்னு எழுதிக்கலாம். வட்டவில்லின் நீளம், வட்டவில்லின் நீளமானது எஸ்ன்னு குறிப்பிடுவோம். எஸ்ஸின் மதிப்பானது இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது. தேவையானது கோணத்தை பாகையில் எழுத சொல்லி கேட்டிருக்கிறாங்க. கோணம் கணக்கிடுவதற்கான நிபந்தனை S equal to R theta என்பது சூத்திரம். அப்போ டீட்டா ஈக்குவல் டு ஆரை கீழே கொண்டு வந்துட்டோம்னா மதிப்பானது எஸ் பை ஆறு, எஸ் பை ஆர். மதிப்புகள் ஒன்று ஒன்றையும் பிரதியிடுவோம். எஸ் என்பது இருபத்தி ரெண்டு, ஆர் என்பது நூறு. இந்த மதிப்பானது எதில் இருக்குது அப்படின்னா நமக்கு ஆரையன்கள் இருக்கக்கூடியதை டிகிரியில் நம்ம மாற்றி எழுதணும். மதிப்பானதை பாகையில் எழுத சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஆரையன்களில் எழுதுகிறோம். இருபத்தி ரெண்டு பை நூறு ஆரையன்கள். டீட்டாவின் மதிப்பு ஆரையன்களில் இருக்குது. ரெண்டில் அடிச்சிட்டோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டில் பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு ஐம்பது, ஐ ரெண்டு பத்து பூஜ்ஜியம். எனவே பதினொன்று பை ஐம்பது ஆரையன்கள்னு இருக்குது. ஆரையன்களை பாகையில் மாற்றுறோம் அப்படின்னா நூற்றி எண்பது பை பையால் வகுத்துக்கலாம். நூற்றி எண்பது பை பையால் வகுக்கிறோன்னா பதினொன்று பை ஐம்பது பெருக்கல் நூற்றி எண்பது, பைக்கு பதிலாக இருபத்தி ரெண்டு பை ஏழுன்னு பிரதியிடுவோம். பதினொன்று பை ஐம்பது பெருக்கல் நூற்றி எண்பது பெருக்கல் இருபத்தி ரெண்டு பை ஏழு தலைகீழாக எழுதுகிறோம் அப்படிங்கிறப்ப ஏழு பை இருபத்தி ரெண்டு, ஒரு பதினொன்று ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் கேன்சல் ஆகுது. மீதம் இருக்கக்கூடிய மதிப்புகள் நியூமரேட்டரில் பார்த்துட்டோம்னா பதினெட்டு பெருக்கல் ஏழு, எட்டு ஏழு ஐம்பத்தி ஆறு, மீதி ஐந்து, ஒரு ஏழு ஏழு ப்ளஸ் ஐந்து எனும் பொழுது பன்னிரெண்டு மதிப்பு. டினாமினேட்டரில் ஐ ரெண்டு பத்து. பத்தால் ஒரு எண்ணை வகுக்கிறோம் அப்படின்னா புள்ளிக்கு அடுத்து வலதுபுறம் இருந்து ஒரு நம்பர் தள்ளி புள்ளி வச்சுக்கலாம். எனவே பன்னிரெண்டு புள்ளி ஆறு. இதில் முதல்ல பன்னிரெண்டு புள்ளி ஆறுங்கிறது டிகிரியில் மாற்றி எழுதியிருக்கிற பாகையில். அப்போ பாகையை தாங்கும் கோணத்தின் அளவு புள்ளியில் எழுத மாட்டோம், பன்னிரெண்டு டிகிரின்னு எழுதிட்டு பாயிண்ட்டுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஜீரோ புள்ளி ஆறு என்பதை மினிட்ஸில் நம்ம மாற்றி எழுதுகிறோம் அப்படின்னா ஒரு அறுபதால் பெருக்கிக்கலாம். அப்படி அறுபதால் பெருக்கிறோம் அப்படின்னா பூஜ்ஜியம் பெருக்கல் ஆறு பூஜ்ஜியம், பூஜ்ஜியம் பெருக்கல் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், ஆறு ஆறு முப்பத்தி ஆறு மீதி மூணு, ஒரு ஜீரோ பெருக்கல் ஆறு ஜீரோ ப்ளஸ் மூணு மூணு, ஜீரோ ஆறு மூணு. புள்ளிக்கு அடுத்து ஒரு நம்பர் தள்ளி பாயிண்ட் வச்சிட்டோம்னா முப்பத்தி ஆறு. எனவே ஜீரோ புள்ளி ஆறு அப்படிங்கிறத மினிட்ஸில் எழுதுகிறோம் அப்படின்னா பன்னிரெண்டு டிகிரின்னு எழுதி முப்பத்தி ஆறு மினிட்ஸ்ன்னு எழுதிக்கலாம். தேர்ஃபோர் கோண மதிப்பு பாகையை வட்டத்தி வட்டவில் மையத்தில் தாங்கும் கோணம் டீட்டா என்பது நூ பன்னிரெண்டு டிகிரி முப்பத்தி ஆறு மினிட்ஸ் ஆகும். Thank you.